நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல வங்கி வாடிக்கையாளர்களுக்கு மிக முக்கிய புதிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். நாட்டில் பொதுவாக ஒவ்வொரு வங்கிகளும் ஏடிஎம்மில் பணம் எடுப்பதற்கு ஒரு உச்ச வரம்பை நியமித்துள்ளது. அந்த உச்ச வரம்புக்கு மேல் ஒரு நாளைக்கு வாடிக்கையாளர்களால் பணம் எடுக்க முடியாது. இந்நிலையில் நாட்டில் உள்ள சில முக்கிய வங்கிகளில் ஏடிஎம்களில் ஒரு நாளைக்கு எவ்வளவு பணம் வரை எடுக்கலாம் என்பது குறித்து தற்பொழுது பார்க்கலாம். அதன்படி பொதுத்துறை வங்கியான எஸ்பிஐயில் ஒரு நாளைக்கு 40,000 ரூபாய் முதல் 1 லட்சம் ரூபாய் வரை எடுக்கலாம். அதன் பிறகு இந்தியன் வங்கியில் 25,000 ரூபாய் முதல் 1 லட்சம் ரூபாய் வரை எடுக்கலாம். இதே போல கனரா வங்கியில் ஒரு நாளைக்கு 75,000 ரூபாய் முதல் 1 லட்சம் ரூபாய் வரை எடுக்கலாம். இதனை அடுத்து HDFC வங்கியில் 25,000 முதல் 3 லட்சம் ரூபாய் வரை எடுக்கலாம். மேலும் ஆக்சிஸ் வங்கியில் 40,000 ரூபாய் முதல் 3 லட்சம் ரூபாய் வரையிலும், ICICI வங்கியில் 50,000 முதல் 2,50,000 வரையிலும், பேங்க் ஆஃப் இந்தியாவில் 15,000 முதல் 1 லட்சம் ரூபாய் வரையிலும், பேங்க் ஆஃப் பரோடா வங்கியில் 25,000 ரூபாய் முதல் 1,50,000 ரூபாய் வரையிலும் பணம் எடுக்கலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பேங்க்லையும் அந்த பணம் எடுக்கக்கூடிய உச்ச வரம்பு என்ன அப்படிங்கிற விவரங்கள் பார்த்தோம். கண்டிப்பாக அந்த அப்டேட்ஸ் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.